வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் சுக்கா வறுவல் டேஸ்ட்டில் நம்ம சேனக்கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா கேரளா கிழங்கா பார்த்து வாங்கி நம்ம கட் பண்ணி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். கிழங்கை தொட்டு பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அப்போ தான் இந்த வறுவல் நல்லாயிருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வேக வச்சுருக்கிற சேனக்கிழங்கு அதோடய கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்கணும். மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதோடையே சோம்பு, கொஞ்சம் கறி மசாலா தூள் சேர்த்துட்டு இந்த கிழங்குக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச மசாலாவை கிழங்கோடு சேர்த்துட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுறணும். இதோடையே கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். ஏற்கனவே கிழங்கு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். தண்ணி வற்றி வரவும் நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாடை போகவுமே சரியாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா சுருள சுருள வறுத்து எடுத்துடலாம். சேனக்கிழங்கு வறுக்கிறதுக்கு ஊற்றின அளவான எண்ணெயோடையே நான் நிப்பாட்டிட்டேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். கிழங்கு வேக வைக்கிறப்ப நான் புளி, எண்ணெய் எதுவுமே நான் சேர்க்கலை. நல்ல கிழங்கா இருந்தனால நான் அப்படியே வேக வச்சு தான் சேர்த்துருக்கேன். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிரோடு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டன் வறுவல் மாதிரியே தான் இருக்கும் இந்த சேனக்கிழங்கு வறுவல். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.